பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் குன்னம் தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அணைக்கட்டு தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. காட்பாடி சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. கீழ்வைத்தியனான்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் அதிமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. வேலூர் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. மொத்தம் உள்ள 7 தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக 4 தொகுதியும் திமுக 3 தொகுதியும் வெற்றி பெற்றுள்ளன. 2021ஆம் ஆண்டு அதிமுக 1 தொகுதியும் திமுக 6 தொகுதியும் வெற்றி பெற்றுள்ளன. 2026ஆம் ஆண்டு அதிமுகவிற்கு 2 தொகுதியும் திமுகவிற்கு 5 தொகுதியும் வெற்றி வாய்ப்புள்ளதாக தெரிகிறது.